வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூத்தி முப்பத்தி இரண்டாவது புகழாகும். மயிலம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதானா தனதன தானாதன தனதானா தனதன தானாதன தனதானா தனதன தானாதன தனதான. வெகு நாளாய் உருகிய தாய்வாய் மொழி உரையாலே இளமையெல்லாம் மீறிட பெரியோடே இளைஞரெல்லாமே விட விலை கூறி விடுமோர் மோக மகளிர் மார்பா முனை எதனாலே விழிபட மாறா குண விதியோடே நிதி கொடு போய் ஆசையில் உறவாடி புகுநாள் நேர் மனைவியும் ஓர் செய்மகள் இகழ்வாய் வாய் சொல விதியே மாறிட புடைசூழ் தூதுவருடனே காலனின் உயிர் வாட்ட புய்மேலே வர விதியாக விதம் மயின் மேலே சதிபதியோடே முனம் புகழாய் நீ வருவதையா நேருற அருள்வாயே. மிக நோயால் அனுதினம் மேவாடியும் அது தீரா வழி அது மே தேடியும் மிருதாகாதிட உளவோ நாளினில் உனை நாடி மிக சேரருணகிரி பால் பேரருள் செய்தே சீ தமிழுடனே சேயனின் மிசை சீராய் அவனது வாய் பேசிட பருவோனே. பகை நூறாய் ஒரு விழவே வாழ பியமினோர் மாவரையொடு சூர்த்துள்ளெழ பதிமேல் மேல் எரிகிற போரோ மிக வரசூரர் படையோடே மடி உறவானோர்களின் சகவாழ்வோ வளருற தானோர் நிலை படுமாறாதி மயிலும் வாழ்வானவர் பெருமாளே. படுமாறாதி மயிலும் வாழ்வானவர் பெருமாளே. முருகா முன்பா முருகா முன்பா.